அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, பச்சை புடவை காரி கொத்தடிமை பேசுகிறார். ஒரு நடிகரின் கவலை. இவர் கடவுள் சன்னிதானத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு கொத்தடிமை. அந்நேரம் ஒரு ஆள் வந்து பிரபலமான ஒரு நபர் உங்களை பார்க்கணுன்னு காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பேரை சொன்னார். ரிஷி அப்படிங்கிற பேர் பெற்ற ஒரு ஆள் உங்களை பார்க்கணுன்னு நின்றுக்கிட்டு இருக்காருன்னு உடனே ரிஷிங்கிறவர் பெரிய நடிகனாக இருந்திருக்கிறாரு, பேர் வாங்கி கோடீஸ்வரனாகவும் இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆள் நம்மளை எதுக்கு பார்க்கணுன்னு சொல்கிறாருன்னுட்டு வெளியே வந்தார். அந்த ரிஷி வந்து ஒரு மறைவான இடத்துல ரொம்ப சோகமே வடிவாக இருந்தார். என்ன விஷயம் கேட்ட உடனே, நான் ஒரு படம் தயாரித்தேன், நிறையா செலவு செய்து படம் தயாரித்தேன். ஆனால் அந்த படம் ஓடலை, ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. இதுக்கு இடையில் என்னுடைய மனைவி விவாகரத்து கோரி நோட்டீஸ் அனுப்பிட்டா. ஆக துன்பம் மேலே துன்பமாக வருது. அதுக்கு என்ன ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் ரிஷிங்கிறவர். நான் தாயிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு இவரும் சொன்னார். அந்நேரம் வெளியே வந்தால் அங்கே துப்புரவு தொழிலாளியாக நம்ம ஆத்தா இருக்கா. உன் மூலமாக அவனுக்கு புத்தி சொல்லலாம்னு இருக்கேன், நீ போய் அவன்கிட்ட அன்பை மனசில் எல்லாம் நிறச்சிக்கிட்டு பேசு. நீ அவன்கிட்ட போன உடனே உனக்கு அவனுடைய கதையெல்லாம் வரும். உன் மூலம் அவனை திருத்தணும்னு நினச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா தாய். சரின்னு வணங்கிட்டு போனார். ரிஷியை பார்த்த உடனே, சரி நீ கஷ்டத்தை எல்லாம் சொல்லிட்ட, நீ என்னென்ன தவறு செய்தன்னு அதை சொல்லப்பா அப்படின்னு சொன்னார்.
என்ன, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு. இல்லை, தாய்க்கு தெரியாமல் இருக்காது, நீ என்ன தவறு செஞ்ச சொல்லு அப்படின்னு ஒரு சவுண்டு சத்தமாக குரல் கொடுத்தார். தாய்க்கு தெரியாத ஒரு இது கிடையாது, நீ செஞ்சதை ஒத்துக்கிட்டு சொல்லு, என்னென்ன தவறு செஞ்சேன்னு சத்தமாக சொன்னோன்னு அவன் பணிஞ்சிட்டான். பணிஞ்சு நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து சென்னைக்கு வந்தேன். நடிக்கணும், நடிகராகணுங்கிற ஆசையில் வந்தேன். அப்போது சிவராமன் அப்படிங்கிற ஒருத்தர் படம் தயாரிச்சுக்கிட்டு இருந்தார். எனக்கு ஆதரவு கொடுத்து தன்னுடைய படத்தில் என்னைய நடிக்க வச்சார். அந்த படம் ஓஹோன்னு போச்சு. அதனால் அவருக்கு என் மேலே ரொம்ப பிடிக்கும். என்னை வீட்டுக்கு அழைச்சி தம்பி போல் என்னைய நடத்தினார். ஆனால் நான் அவருடைய மனைவிட்ட தகாத முறையில் இது பண்ணினேன். அதனால் அவர் கோவப்பட்டு என்னைய வெளியேற்றிட்டார். மனைவியும் ஓடி போயிட்டா. இப்போ இந்த தகவலை கேட்ட உடனே என்னுடைய மனைவி டைவர்ஸ் நோட்டீஸ் விட்டுருக்கா அப்படின்னு ஒன்றொன்னா ஒன்றொன்னா சொன்னார். இத்தனை இதையும் செஞ்சுக்கிட்டு பரிகாரத்தை எங்கே போய் தேடுறது? விதைச்சவன் வினையத்தான் அறுவடை செய்ய முடியும், வெண்டைக்காயவா அறுவடை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். சரி, இப்போ நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள், உங்கள் சொல்படி நான் கேட்குறேன்னாரு ரிஷி. எங்கே பாவம் செஞ்சியோ அங்கே போய் தான் பரிகாரம் தேடணும். சிவராமன் கிட்ட போய் அவனும் இப்போ ஏழ்மை நிலையில் தான் இருக்கான். நீயே அவன் காலில் போய் விழு, உன்னைய அவன் அடிச்சே கொன்னாலும் கொல்லுவான். அங்கே உள்ள ஆளுகள்லாம் உன்னைய அடிச்சே கொன்னாலும் கொல்லுவாங்க. ஏன்னா நீ அப்படிப்பட்ட தவறு செஞ்சிருக்க. உன்னைய தம்பி மாதிரி நினச்சி அன்பை கொட்டினவனுக்கு நீ இப்படியெல்லாம் செஞ்சுருக்க. எதுனாலும் நடக்கும், எல்லாத்தையும் நீ ஜீரணிக்க தான் வேணும். அவர்கிட்ட போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
அவரும் கஷ்டத்தில் இருக்கார். உன்னுடைய சொத்தில் ஒரு இதை அவருக்கு கொடு, அவர் மனசு மாறுச்சுன்னா உனக்கும் நல்ல காலம் வரும் அப்படின்னு பரிகாரம் சொல்கிறாரு. சரின்னுட்டு அவனும் நான் முயற்சி பண்ணுறேன்னு போயிட்டான். இவர் வெளியே வந்தார். அதே பச்சை புடவைக்காரி நின்றுக்கிட்டு இருந்தா. அடுத்து நடக்க போகிற காட்சியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா உனக்கு? இந்தா பாரு காமிக்கிறேன் அப்படி சொல்லி அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு காமிச்சா. நேர இவன் ரிஷி சிவராமனை பார்க்க போனால் அங்கே வரவேற்பு அறையில் நின்றுட்டு இருக்கான். அங்கே உள்ள தடியாட்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் இவனை பார்த்து கிண்டலும் கேலியுமா பேசுகிறாங்க. பொறுமையாக இருக்கான். இதில் ஒருத்தன் வந்து இவன் ரிஷி முகத்தில் ஒரு குத்து குத்துனா அது முகத்திலேருந்து ரத்தம் வந்துச்சு. இப்படி நடந்தது. உடனேயே சிவராமன் மேலேருந்து வந்தார். விலகுங்கடா விலகுங்கன்னு சொல்லி எல்லாரையும் விலக்கி விட்டுட்டு வந்து, இப்போ எதுக்கு வந்த, இன்னும் என்ன செய்கிறதா உத்தேகம் அப்படின்னாரு. உடனே காலில் விழுந்து, என்னைய மன்னிச்சுக்கோங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் அதுக்கு பரிகாரமாக இருக்க போகிறேன், என்னைய மன்னிச்சேன்னு சொல்லுங்கள். என்னுடைய பிளாட்டு சென்னையில் ஒரு பிளாட் இருக்குது, அதை உங்களுக்கு உங்கள் பேரில் எழுதி வைக்கிறேன். நான் செஞ்சது தப்பு தான், இனிமே தப்பு பண்ணாமல் இருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற படத்தில் நான் பணம் வாங்காமல் நடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நிறைய சொன்னான். அவருக்கும் மனசு இளகிருச்சு. கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. கவலைப்படாத அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிட்டு, நீ ஏதோ ஒரு படம் தயாரிக்காமே, அது என்னமோ கிடப்பில் கிடக்கான், நம்ம அதை தட்டி தூசி தட்டி அதுக்கு என்ன செய்யணும் செஞ்சு அந்த படத்தை ஓட விடுவோம், கவலைப்படாத, நான் உன்னைய மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு அதான் அந்த பிளாட்டை அவர் பேருக்கு பத்திரத்தை கொடுத்தாரு. இதுதான் காட்சின்னு பச்சை புடவைக்காரி காமிச்சா. உனக்கு என்ன வேணும், வரம் என்ன வரம் வேணும்னு கேளு தாரேன் அப்படின்னா. அப்போது இப்போவோ எப்போவோ யார் மனதும் புண்படக்கூடிய வகையில் நான் எந்த ஒரு செயலையும் செய்திடக்கூடாது, பேசிடக்கூடாது. என் மனசு எப்பொழுதும் நல்லதையே அன்பால் நிறைஞ்சு இருக்கணும் அப்படிங்கிற வரத்தை கொடுங்க. யார் மனசும் நோகிற அளவில் நான் வார்த்தைகளை விடக்கூடாது, அந்த வரத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். தந்தேன்னு சொல்லிட்டு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு பச்சை புடவைக்காரி மறைஞ்சு போயிட்டா. நாமும் அப்படிதான் என்னென்னவோ யார் யார் மனதையோ எப்பயாவது வேதனைப்படுத்தும்படி நடந்து இருக்கலாம், நாளைக்கே நடக்கலாம். அதெல்லாம் நடக்காதபடிக்கு நம்ம பக்குவமாக நடந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி நன்றி நேயர்களே.